வேதனைச் சார்கள் அரசு தலைவர்கள் அனைவரும் மாலை ஐந்து ஆஸ்பத்திரிகளில் அவருடைய கிராமப்புற வாகனத்தை நோக்கி சென்றடை ஆனால் நேற்றைய தினம் நாங்கநேரின் உச்ச பகுதி என்கிற கிராமங்கள் என்ற இடைக்கேலை அதிகாலைகளும் நாங்கேரி மட்டுமல்ல நெல்லைப்பகுதி பகுதி மற்றும் சிவகங்கை வாகனநிலை வைத்தால் தன்னுடைய மகிழ்ச்சமதமாக இழக்கிறீர்கள் அந்த வாகனத்தில் உபயோகப்படுத்தும் அவர்கள் வந்து அதை வந்து போய்விடுறாங்க ஆனால் வந்து காவல்துறை வந்து வேண்டும் என்று இந்த நாங்கேறி மக்களை கை கொடுத்த இந்த தேவையான ஏராளமான மக்களை இதற்கு மாவட்ட ஆட்சியரை இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் இடத்தில் அவர்கள்தான் போய்கிட்டு

மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று நேரத்தை